வெங்கத்தூர் கிராம பகுதியிலிருந்து பொதுமக்களோடு நாங்கள் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்துள்ளோம். வெங்கத்தூர் ஊராட்சியின் பதினைந்து வார்டாக பதினைந்தாவது வார்டாக இருக்கும் வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் விவசாயங்கள் மட்டும் நம்பி நாங்கள் கிராம வாழ்க்கையை வாழ்வதால் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் எங்கள் பகுதியில் இருக்கிறார்கள். அந்த பதினைந்தாவது வார்டை மட்டும் வெங்கத்தூர் தனி ஊராட்சியாகவும் மற்றும் குப்பை கொட்டுவதால் எங்களுடைய பிள்ளைகளின் பள்ளியில் படிக்கும் பிள்ளைகளின் வளர்ச்சிகள் பாதிக்கப்படும் என்றும் ஊனமுற்றோர்கள், உடல்நல குறைவானவர்கள் அனைத்து ப பகுதியிலும் இருப்பதால் அந்த இடத்தை தேர்வு செய்வது தவறு என்பதை சுட்டிக்காட்டவும் இன்று நாங்கள் வந்தோம். கனிவுடன் அதை ஏற்றுக்கொள்வதாக டிஆர்ஓ சார் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நேரில் கள ஆய்வு செய்து பிறகு முடிவு பண்ணிக்கொள்ளலாம் என்பதையும் எங்களிடத்திலே உத்தரவாதமாக கொடுத்துள்ளார்கள்.